ப்பா பேச பேசிட்டு வரப்பா பெருசு பேசிட்டு வர போட்டுக்கிறார் சண்டை எல்லாம் அங்க நிக்கிறாங்கப்பா பாட்டி திருப்பு

அதாவது உங்க கூடவே இருந்து உங்களுக்காக பணியாற்றிட்டு இருந்த உங்க எம்பியா இருந்து சில பேர் செய்த சதியால நான் உங்கள்கிட்ட வர முடியாம போயிடுச்சு இப்ப அந்த சதியெல்லாம் காலம் முறியடித்து விட்டது மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு பணியாற்ற அதே எம்பியாக பணியாற்ற உங்களுக்கு வந்திருக்கேன் நானும் மாறல நீங்களும் மாறல அப்படியே ஏதா இருக்கீங்க இடையில என்ன நம்ம தொகுதியில திமுக தேய்ச்சிட்டு அதான் எல்லா ரோடும் பாத்தா வர்றப்ப நான் பசிச்சு பண்ணு சாப்பிட்டேன் என் வாயில வைக்க போற டிரைவர் சாப்பிட்டு இருக்கான் உட்காந்து பாண்டி அவனும் அப்படி மாறல அவனும் என்னோட தான் இருக்கான் முன்னாடி உட்காந்துருக்கல அப்ப சீப்புல வருவான் வருவன் அவனதான் மறுபடியும் நன்றி சொல்ல ஜீப்லயே வர்றேன் இப்ப நம்ம ஊருக்கு சாலை மாத்திரம் இல்லை எல்லா வசதிகள் நம்ம எல்லாம் என்ன சாக்கடை எல்லாம் சரி பண்ணி கொடுத்தோம் மறுபடியும் சரியில்லை போல இருக்கு குடி எல்லாம் கிடைக்குதா அப்ப வந்து நான் எம்பி ஆனதோ நமது அம்மாட்ட சொல்லி ராஜ்யசபா எம்பி எல்லாரும் பணத்தையும் வாங்கி பாலம் கட்டும் மத்திய அரசாங்கத்துல உங்களுக்காக ஸ்பெஷல் பர்மிஷன் போய் வாங்கின அப்ப இருந்த ராஜ்யசபா சேர்மனை போய் பார்த்து நிஜமா அப்துல்லா இருந்தாங்க ஏன்னா ஒரு எம்பி இருபத்தஞ்சு அஞ்சு லட்சத்து மேல கொடுக்க கூடாது உங்களுக்கு அப்ப நிதி நிறைய தேவைப்பட்டுச்சு அவங்கள்ட்ட போய் கேட்டு இது எம்ஜிஆரோட தொகுதி அவர் மறைந்த தொகுதி அந்த தொகுதியில பாலம் வேணும்னு கேக்குறாங்க ஒவ்வொரு எம்பி ஐம்பது லட்சம் ஒதுக்க முடியும் அப்படோ அதுக்கப்புறம் அம்மா முழுவராகி நம்ம ஊர்ல சாலை இல்லாத ஊரே இல்ல பாலம் இல்லாத இடமே இல்லன்னு பண்ணிட்டாங்க ஆனா இப்ப என்ன வருத்தமா இருக்குன்னா அம்மாவும் இங்க இருந்து போயிட்டாங்க என்னையும் வர பண்ணிட்டாங்க இப்ப நம்ம பகுதியெல்லாம் சாலையெல்லாம் பாக்குற குண்டு குழுவுமா நான் எம்பி ஆ இருந்துச்சு அது மாதிரி இருக்கு அதுக்கப்புறம் எல்லாரோடையும் போட்டு வச்சோம் ஏன்னா அப்பயும் திமுக தான் இருந்துச்சு இப்ப திமுக தான் இருக்கு கரெக்டா இல்லையா நான் எம்பிஆர் வர்றப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக தான் இருந்துச்சு அப்ப திமுக எம்எல்ஏ தான் இருந்தேன் வருது தான் நினைக்கிறேன் இப்ப யார் இருக்கா மகாராசனா அந்த மகாராஷ்டிர சோழெல்லாம் போட சொல்லலையா நான் தான் வரணுமா எதுக்காக சொல்றேன்டா அவர் தப்பி வச்சுதானே இந்த பாலமே கட்டணும் லோகிராஜம் எந்த கட்சியில் இருக்காரு எடப்பாடி கூட இருக்காரா இருக்க இருக்கு தனியா போய் பாக்க சொல்லாதீங்க எடப்பாடி களத்துல துண்ட போட்டு நெரிசாலும் மோசமான ஓட்டு போட்டாதான் இந்த சின்னம் எங்க கிடைச்சிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு ஆர்கே நகர்ல எப்படி அம்மா இங்க முதலமைச்சராக இருக்கிறப்ப உங்க எம்எல்ஏவா இருந்தாங்களா அது மாதிரி ஆர்கே நகர் எம்எல்ஏவா அது ரொம்ப ஏழைப்பாலைகள் நிறைந்த தொகுதிங்க தினசரி வேலைக்கு போனாதான் ஆண்களும் பெண்களும் போனாதான் வீட்டில் அடுப்பறியும் அந்த தொகுதியில் மீனவர்கள் நிறையா டெய்லி கடலுக்கு போய் மீன் பிடிச்சாதான் வீட்டில் சாப்பாடு ஆனா அவ்வளவு ஏழ்மை இருந்தாலும் நேர்மையான மக்கள் இந்த பழனிச்சாமி என்ன பண்ண குக்கர் சின்னத்தில் போட்டிடுறப்ப ஒவ்வொரு மந்திரி ஒவ்வொரு தெருவெல்லாம் இறக்கி விட்டு என்னவோ பேப்பர் அள்ளி கொடுக்குற மாதிரி ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுல அஞ்சாறு பேர் இருப்பாங்க ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் கொடுத்து ஓட்ட வாங்கிடலான்னு பயல் கனவு கட்டிட்டு இருந்தாங்க ஆனா அந்த மக்கள் நேர்மையானவர்கள் குக்கர் தான் வாக்கு போட்டாங்க நான் ஜெயிச்சுட்டு நன்றி சொல்ல போனப்ப அங்க ஒரு பெரியம்மா இருந்தாங்க எனக்கு வந்து போட்டு எல்லாம் வச்சாங்க என்னம்மா உங்க வீட்டுல எத்தனை பேர் இருந்தா கேட்டேன் அவங்க எனக்கு எங்க வீட்டில் எனக்கு எழுபது எனக்கு தெரியாதா எங்க வீட்டில் ஆறு ஏழு பேர் இருக்கும் பழனிசாமி அறுபது எழுவதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு ஏமாறுறவங்களா யார் அவங்க அப்பா வீட்டு போனோமா இந்த மந்திரிலாம் வந்து கொடுத்தாங்களா அவங்க வீட்டு பணுமா இதெல்லாம் எங்க பணத்தை கொள்ளையடிச்சு மக்கள் பணத்தை எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க முதலமைச்சராக்கிய உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ நாங்க அவங்கள வச்சு செஞ்சிட்டோம் அதே மாதிரி யாராவது இப்ப ஆட்சி செய்யறவங்களா இருக்கட்டும் ஏற்கனவே ஆண்டவர்களாக இருக்கட்டும் பணத்தை கொடுத்து நம்ம மக்களை விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க எப்பா நீங்க கொஞ்சம் இருங்க நான் தான் கூப்பிட்டு வந்துட்டேன் அமைதியா இருக்க கொஞ்சம் வந்து பேச விட பண்ற பெருசு பெருசு பெரிய ராவடி அங்க இருந்து பேசுனா இங்கவா கொஞ்சம் அமைதியா இருக்கு தலைவா பேசிட்டு வர்ற தலைவா எப்பா பெருசா கொஞ்சம் இருக்கு சொல்லுப்பா ரொம்ப நாள் கழிச்சு வந்து நம்ம ஜாதி பார்த்தா சரணத்தை நமக்கு ஜாதியும் கிடையாது மதமும் கிடையாது அம்மா தொகுதி மக்கள் எல்லாம் என்னுடைய சொந்த பந்தம் அதான மீண்டும் காலம் என்னை உங்களிடம் கொண்டாந்து நிறுத்திருக்க அதே மாதிரி நாடாளுமன்ற வேட்பாளர் என்ன கூட கேட்டீங்க வந்திருந்தா என்னன்னு இப்ப எல்லா தொகுதிக்கும் சேர்ந்து சற்று பாராளுமன்ற உறுப்பினரா தேர்தலுக்கு வந்திருக்க இது உங்க கையில தான் இருக்கு என்ன உங்களுக்கு பணியாற்றுவதற்கும் பேசிட்டு அதனால குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நமது ஊருக்கு தேவைகளை நமது பகுதிக்கு தேவைகளை நமது தொகுதிக்கு தேவைகளை அப்ப அம்மா இருந்தாங்க அம்மாட்ட கேட்டு பெற்றோம் இப்ப பிரதமர் மோடி அவர்களே நம்மோடு இருக்கிறார் நமது கூட்டணியின் தலைவராக இருக்கிறார் அவர்கிட்ட கேட்டு நமது பகுதிக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் பற்றி தருவேன் சரிதானே முக்கிய சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி